வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஒரு வீடு கட்டிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாம் பில்லர்லாம் சரியாக அமைச்சிட்டோம். ஹால் 16க்கு 16, 16க்கு 20, இல்லை 20க்கு 20 ஹால். ரூம் எல்லாம் பெருசு பெருசாக இருக்குது. கிட்டத்தட்ட 1000 சதுரடிக்கு மேலே 4000 சதுரடிக்குள்ளே நீங்கள் கட்டுறீங்கன்னா செய்ய வேண்டியது என்னென்னா, இந்த பேஸ்மெண்ட்டமும் வந்து நல்லா உயரமாக தூக்கி போட்டிருக்கீங்க. அப்படியே இருக்கிறது madurai யிலெல்லாம் பேஸ்மெண்ட்டம் மினிமம் 4 அடியிலேருந்து 7 அடி வரைக்கும் போடுவாங்க. நல்லா உயரமாக இருக்கும். ஸோ காலத்தால் என்ன ஆயிரும்னாக்கா ஒரு 5-10 வருஷம் கழித்து வந்து இந்த நடுவில் பேஸ்மெண்ட்டம் இறங்கிடும். ஸோ நடுவில் வந்து பள்ளமாக போயிடும். அதனால் நீங்கள் வந்து என்ன செய்யுங்கன்னா, பேஸ்மட்டத்தில் இந்த belt போடும்போது ஏகத்துக்குமே வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு வந்து 8 mm 8 mm அல்லது 8 mm 10 mm வச்சு concrete போட்டுருங்க. பேஸ்மட்டம் முழுவதும் ஏகத்துக்கும். அதை 1.5 இன்ச்சு ஜல்லி போடுறதுக்கு பதிலாக பெரிய காசு செலவழியாது, கொஞ்சோண்டு கூடும், கண்டிப்பாக பண்ணுங்க. பேஸ்மட்டம் இறங்காது, கரையான் வராது, முக்கியமாக டேம்ப்னை சுற்றி தண்ணி ஓதல் அடிக்கும், வராது. இந்த 3 விஷயம் கருத்தில் கொண்டு கொஞ்சம் செலவு கூடினாலும் பரவாயில்ல, builder கிட்ட சொல்லி அவசியமாக செய்யுங்க. ஃப்யூச்சர் லைஃப் நல்லாயிருக்கும். வணக்கம்.